ஹாய், நான் தான் சஞ்சனாஸ்ரீ. இதுதான் என்னுடைய பறக்கும் பட்டாம்பூச்சி நோட்.
என்ன எழுதிருக்கீங்க?
கையிலே அடங்கும் பிள்ளை, 100 கதை சொல்லும் பிள்ளை. விடை புத்தகம்.
Very good. ம்.
சலசலக்கும் சண்டைக்கு போகும், இருந்தால் கிடைக்கும் பொந்துக்குள்ளே. விடை நாக்கு.
ம்.
வெள்ளை மனிதனுக்கு கருப்பு தொப்பி.
ம்.
விடை தீக்குச்சி.
ம்.
குழி தோண்டி முட்டை வைத்து புதைத்து பார்த்தால் 1000 முட்டைகள் பெரியதாக வரும்.
ம்.
விடை தென்னை மரம். ஓடுவான் விளையாடுவான் ஒரு காலில் நிற்பான். விடை கதவு.
Very good, super. அவ்வளோதானா? விடுகதை எழுதுனீங்களா? விடுகதை கிளாப் பண்ணு சந்தனாஸ்ரீக்கு.
I am Devika. இதுதான் என் பட்டாம்பூச்சி புக்.
என்ன பண்ணிருக்கீங்க? படம் வரைஞ்சிருக்கீங்களா? Very good, super. Next.
Hi, என் பேர் மித்ராஸ்ரீ. நான் தான் பறக்கும் பட்டாம்பூச்சி புக்.
ம். சூப்பர்.
ஹாய், என் பேர் பூர்ணிமா. நான் தான் பறக்கும் பட்டாம்பூச்சி புக்கு செஞ்சிருக்கேன். விடுகதைகள். உறையாத நீர் எது? விடை வெந்நீர். கால் இல்லை, கை இல்லை, ஆனால் ஓடுகிறது. அது என்ன? விடை நேரம். சாப்பிட முடியாது ஜாம் எது? Traffic jam. எழுதி எழுதி தேஞ்சு போனான். அவன் யார்? விடை பென்சில். மரத்தில் பிறந்து வீட்டிற்குள் வாழும். அது என்ன? விடை மரச்சாமான்கள். முட்டை போடாத பறவை எது? விடை ஆண் பறவை. முள் போகாத காடு எது? விடை புக்காடு. ஓட தெரியும் ஆனால் நடக்க தெரியாது. நான் யார்? விடை தண்ணீர். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது. அது என்ன? விடை பட்டாசு. நன்றி.
Very good, super. வேற என்ன செஞ்சுருக்கீங்க? விடுகதை எழுதியிருக்கீங்க.
டிராயிங் வரைஞ்சிருக்கேன்.
வாவ், சூப்பர்.
கதை.
கதை எழுதுனீங்களா? Very good, super.
பாட்டு எழுதியிருக்கேன்.
பாட்டா? என்ன பாட்டு அது?
10 காசு இல்லனும்.
ம்.
இன்னொரு கதை.
கதை. Very good, super. Poornima நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணு. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் தனுஷ்டினா. இதுதான் என் பட்டாம்பூச்சி நோட். டிராயிங்.
வாவ், சூப்பராக இருக்கே. என்ன பண்ணியிருக்கீங்க? விடுகதை எழுதியிருக்கீங்களா? ம், வெரி குட், சூப்பர். அப்புறம் கதை எழுதுனீங்களா?
கதை.
அமானுஷ்யம். ம், சூப்பர்.
ஹாய், என் பெயர் தான் நிலா. பறக்கும் பட்டாம்பூச்சி நோட்.
Wow, super.
வாவ், நல்லா இருக்கே.
கதை.
கதை. சூப்பர். ஓகே, தனுஷ்டிக்கும் நிலாக்கும் கிளாப் பண்ணுங்க.
ஹாய், என் பேர் திவ்யா. பறக்கும் பட்டாம்பூச்சி.
Wow, super. திவ்யஸ்ரீக்கு கிளாப் பண்ணு.
ஹாய், என் பேர் ஹரிப்பிரியா. பறக்கும் பட்டாம்பூச்சி.
டிராயிங் வந்திருக்கீங்களா? கலர் பண்ணணும். ஓகே, சூப்பர். கிளாப் பண்ண ஹரிப்பிரியாக்கு.
ஹாய், என் பேர் ஸ்வேதா. பறக்கும் பட்டாம்பூச்சி.
ஏன் காட்டவே இல்லையே பறக்கும் பட்டாம்பூச்சி நோட்டு? வாவ்.
விடுகதை.
விடுகதை எழுதியிருக்கீங்களா? சூப்பர்.
கதை.
கதை எழுதியிருக்கீங்க, வெரி குட். அப்புறம் வார்த்தை விளையாட்டு, மொழி விளையாட்டு எழுதியிருக்கீங்க, சூப்பர். அவ்வளோதான், வெரி குட். ஸ்வேதா கிளாப் பண்ணுங்க.
ஹாய், என் பேர் பெர்சி. பறக்கும் பட்டாம்பூச்சி.
சூப்பராக இருக்கே.
Drawing.
Drawing, very good.
விடுகதைகள். ஒளியில் நம் கூடவே இருப்பான், இருளில் மறைந்து கொள்ளுவான். விடை நிழல். பிள்ளை பிடுங்கலாம், நட முடியாது, அது என்ன? விடை தலைமுடி. தாயோ கடல், தந்தையோ சூரியன், அவன் யார்? விடை உப்பு. தாகத்தின் நண்பன், மேகத்தின் பிள்ளை, அவன் யார்? விடை மழை. உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? விடை வெங்காயம். மொழி விளையாட்டு.
சூப்பர். மொழி விளையாட்டு, வெரி குட். பெர்சி கிளாப் பண்ணு.
ஹாய். ஹாய்,
உன் பேர் என்னம்மா?
மோனீஸ்வரன்.
மோனீஸ்வரன். என்ன பண்ணிருக்கீங்க?
பறக்கும் பட்டாம்பூச்சி நோட்.
வெரி குட். என்ன பண்ணிருக்கீங்க அதில்?
விடுகதை.
விடுகதை, வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நித்திகா. பட்டாம்பூச்சி புக்கு.
சூப்பராக இருக்கே. வரைஞ்சிருக்கீங்க, வெரி குட். கிளாப் பண்ணு நித்திகாக்கு.
ஹாய் தர்ஷினி. பறக்கும் பட்டாம்பூச்சி.
சூப்பர். டிராயிங் நல்லா இருக்கே.
கதை.
கதை எழுதிருக்கீங்களா? Very good. அப்புறம் ஓ, படம் வரைஞ்சி அதுக்கு பேர் எழுதியிருக்கீங்க, வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணு. ஓகே.
உங்களோட பறக்கும் பட்டாம்பூச்சி புக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. வைங்க பார்க்கலாம். இன்னும் இந்த புக்கில் உங்களோட படைப்புகள், கதை, கவிதை, பாட்டு, அப்புறம் படம் வரைகிறது எல்லாமே வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டிஸ் எல்லாம் இதில் நிரம்பணும். ஃப்ரீயாக இருக்கிறப்ப மிஸ் ஹோம்ஒர்க் கொடுக்கல, ஹோம்ஒர்க்கே கொடுத்தாலும் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்களாக செய்யணும். நீங்களாக கதை யோசித்து எழுதணும். நீங்களாக கதையை இது பாட்டு யோசித்து பாட்டு நீங்களாக தயாரிக்கணும். செய்கிறீங்களா? வெரி குட், சூப்பராக இருக்குது.